மைலோடு நாம் தமிழர் கட்சி பிரமுகர் கொலையில் பாதிரியார் உள்பட மூன்று பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை அருகே உள்ள மைலோடு மடத்துவிளையைச் சேர்ந்தவர் சேவியர் குமார், வயது நாற்பத்தைந்து. இவர் கன்னியாகுமரி அரசு போக்குவரத்துக் கழக பணிமனையில் மெக்கானிக்காக பணியாற்றி வந்தார். மேலும் நாம் தமிழர் கட்சியின் தக்கலை ஒன்றிய தலைவராகவும் இருந்தார். இந்த நிலையில் பங்கு பேரவை நிர்வாகத்திற்கு எதிராக சேவியர்குமார் செயல்பட்டதால் அவரை கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பாதிரியார் இல்லத்துக்கு வரவழைத்து அடித்துக் கொலை செய்தனர். இந்த கொலை தொடர்பாக மயிலோடைச் சேர்ந்த ரமேஷ் பாபு, மயிலோடு பாதிரியார் Robin Justus Robson, Justus Rock, Suresh, Edwin Jose, Sonis, Ajay உள்பட மொத்தம் பதினைந்து பேர் மீது இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதில் பாதிரியார் ராபின்சன், ரமேஷ் பாபு, ஜஸ்டஸ் ரோக் ஆகியோரை போலீசார் கைது செய்து பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் மூன்று பேரையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய போலீசார் முடிவு செய்தனர். இதற்கான அனுமதி கோரி கலெக்டர் ஸ்ரீதருக்கு போலீஸ் சூப்பிரண்டு சுந்தரவதனம் பரிந்துரை செய்தார். கலெக்டர் அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து மூன்று பேர் மீதும் நேற்று குண்டர் சட்டம் பாய்ந்தது. இதற்கான ஆணையை பாளையங்கோட்டை சிறை அதிகாரிகளிடம் இரணியல் போலீசார் ஒப்படைத்தனர்.